ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா பார்வதி ஆண்டிட்ட மீனா வந்து பேசுகிறாங்க. ஆண்டி என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப கோவமாகவே இருக்கிறா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் புத்திமதி சொல்லி அவங்கள அனுப்பிச்சு விடு அப்படின்றாங்க. அதுக்கு அவங்க சொல்கிறாங்க, அதெல்லாம் எப்படி மீனா, நீ வந்து வீட்டை விட்டு வெளியில போகணும்னு சொல்லி ரொம்ப மேலே கீழேயும் குதிச்சுக்கிட்டு இருக்க. விஜயாவுக்கு நிலைமையை பார்த்தியா? இப்போ ரோஹிணியவே வீட்டை விட்டு வெளியேற்றி விட்டா பார்த்தியா? ஆண்டவன் இருக்கிற மீனா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது, இல்லை ஆண்டி, நான் அந்த மாதிரிலாம் நான் வந்து யோசிக்கல, எல்லாரும் சந்தோஷமா ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்றாங்க. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா ரோஹிணி சாப்பிடாம இருக்காங்க. அவங்க ஃப்ரெண்டு திவ்யா கூப்பிட்டு சாப்பாடு எடுத்து வைக்கிறாங்க. நீ சாப்பிடடி அப்படின்றாங்க. எனக்கு வேணான்னு சொல்லும்போது, நீ சாப்பிடல அப்படிங்கிறதெல்லாம் வீட்டுக்கு என்ன தெரியவா போகுது, சாப்பிடடி அப்படின்றாங்க. சாப்பிட்டா தானே நீ தெம்மா அடுத்து வர பிரச்சனையை உன்னால பார்க்க முடியும் அப்படின்றாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம அண்ணாமலை கிட்ட வந்து நம்ம மனோஜோட ஃப்ரெண்டு எல்லா விஷயத்தையும் சொல்லிடுறாப்புல. ஸ்டேஷனில் மனோஜ் மாட்டிக்கிட்டதை. அப்போ வந்து ஸ்டேஷனில் போய் மனோஜை கூப்பிட்டு வரக்கு அண்ணாமலை முத்து ரெடி ஆகிட்டு இருக்காங்க. அதுக்கு இடையில வந்து மீனாட்ட வந்து முத்து என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, பாட்டி வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா எல்லா பிரச்சனையுமே தீர்ந்துரும். ஏன்னு கேட்டீங்கன்னா பாட்டியை வச்சு தான் எங்கள் அம்மா பயப்படுவாங்க, அதுதான் நம்மளுக்கு சரியா இருக்கும் அப்படின்றாரு. அவசரப்படாதீங்க, இது வந்து மாமாட்ட கலந்துக்கிட்டு அதுக்கப்புறம் செய்யலாம். ஏன்னா மாமா சங்கடப்படக்கூடாது, அது மட்டும் இல்லாமல் இந்த பிரச்சனையை நம்ம ரொம்ப பெருசாக்கி போய்கிட்டே இருக்கக்கூடாது அப்படின்ட்டு மீனா சொல்றாங்க. ஸ்டேஷன்ல போன உடனே மனோஜை கூப்பிட்டு வரைக்கும் எல்லாருமே ரெடி ஆயிறாங்க. மனோஜை கூப்பிட்டாருக்கு வெளியில வர நேரம் பார்த்து முத்து வந்து அந்த டிராபிக் போலீஸ் பார்த்துறாரு. அதுக்கப்புறம் தான் தெரியுது இதுதான் முத்துவோட அண்ணன் தான் மனோஜ் அப்படின்னு தெரிஞ்சுட்டு அவர் வந்து கிறுக்குப்படியா பிடிக்கிறாரு. இதுல இருந்து முத்து எப்படி தப்பிச்சு வராரு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். தொடர்ந்து பாருங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.